இனியவர்களே, அற்புதமானவர்களே, ஆனந்தமானவர்களே, கும்பராசி ஏழரை சனியினால் படுத்த பாடு படாத பாடுபட்டு கொண்டிருக்கும் கும்பராசி நண்பர்கள் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மற்றபடி கடன், லோனு, வண்டி, வாகனம் இப்படி எல்லாத்துலேயுமே வந்து தொட்டதெல்லாம் வந்து கிரெடிட் கார்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் அத்தனை கும்பராசி நண்பர்களும் உங்களுக்கு விடிவு காலம் போன்று குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் உச்சமாகின்றார். தன வரவு, குடும்ப ஒற்றுமை, தாம்பத்திய ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் நிறைந்து அற்புதம் ஆனந்தம் நிறைந்திருந்து நீங்கள் எடுத்து வைக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற்று குடும்பத்தில் ஒற்றுமையும் தன வரவும் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் லாட்ரி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன வரவை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உச்சமாயிருக்கின்றது. ஆகவே அற்புதத்தையும் ஆனந்தம் குரு சுக்கிரன், சுக்கிரனுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த உச்சம் பெற்ற சுருக்கத்தை சுக்கிர வாழ்க்கையின் மூலியமாக ஏழரை சனியிலேருந்து ஒரு நாற்பது நாள் லேருந்து நூற்றி முப்பது நாட்கள் வரலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை சுக்கிரன் கொடுத்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஆகவே ஏழரை சனியிலேருந்து பாதிப்பிலிருந்து விடுபட்டு அற்புதமாக ஆனந்தமாக இருப்பீர்கள். நீங்கள் வழிபட வேண்டிய ஜோதிர்லிங்கம் கேதார்நாத்தில் இருக்கின்றது. என்ன சார் மலை உச்சியில் இருக்குது, அதை போய் பார்க்கணுமா? பார்த்துட்டு வாங்க. ஏழரை சனி அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் எந்த பாதிப்பும் இல்லாமல் சூப்பராக அற்புதமாக உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்குவீங்க. வாழ்க்கை அமோகமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இந்த வாழ்வை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி மேல் வெற்றி அடைய உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.